மீன்கள் இந்த களிமண்குண்டிலிருந்து படிச்சிருப்போம். ஸோ அப்பேற்பட்ட புகழ்மிக்க இந்த களிமண்குண்டில் வந்து பார்த்தீங்கன்னா Kanthari amman கோயிலோட கும்பாபிஷேகம் இருக்கு. ஸோ அதுக்கு தான் அந்த மக்கள் எல்லாமே கூட்டமாக திருவிழா கொண்டுட்டு இருக்காங்க. சன்னதி நிறைய வந்து கிராண்டா ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ கேரளா செண்டை மேளம் ஒரு பக்கம் வந்து பயங்கரமாக அடிச்சுட்டு இருக்கு. அப்படியே உள்ளே பார்ப்போம். ஸோ கும்பாபிஷேகம் ரொம்ப தாறுமாறாக போய்கிட்டு இருக்கு. ஸோ கேரளா செண்டை மேளம் ஒரு பக்கம். ஸோ அந்த கேரளா செண்டை மேளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம Thanikai velar. Ramanathapuram மாவட்டத்திலேயே முதல் முறையாக வந்து இருபத்தேழு அடியில வந்து சிலை இருக்கிறது இங்கே மட்டும்தான். ஏன்னா அடிக்கிட்டு இருக்க நிற்கிற முருகர் வந்து பார்த்தோம்னா மலேசியால பார்த்துருப்போம், அதுக்கப்புறம் சேலத்துல பார்த்துருப்போம், அதுக்கப்புறம் ஒரு திருவுருவ முருகர் நிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய களிமண்குண்டுல மட்டும்தான். ஸோ அப்பேற்பட்ட புகழ் வந்து இதுக்கு தான் ஒரு கும்பாபிஷேகம் போய்கிட்டு இருக்கு. ஆ இல்லத்துல இங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை சுத்தியுமே முழுவதுமா வந்து மக்கள் அதிகமா இருக்காங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து மக்கள் வந்து இப்போ கூடி சரியா வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து நம்மளுடைய தணிகை வேலை இருக்கும், நம்மளுடைய காந்தாரி அம்மனுக்கும் குடமுழுக்கு திருவிழா ரொம்ப சூப்பராக நடக்க போகுது. இதை பார்த்து ரசிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஏகப்பட்ட பேர் அங்கே நிற்கிறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து அதை ரசிக்கிறதுக்காகவும் கடவுளை வணங்குறதுக்காகவும் பார்த்துட்டு இருக்காங்க. தம்பி என்ன வச்சிருக்கீங்க கையில?
மோரு.
மோர் நல்லா இருக்கா? தம்பி மோர் வாங்கிட்டு போறாப்ல.
ரொம்ப இறங்கிட்டா.
இல்ல இதுல ஒரே கலர் சட்டை எங்க வாங்கினீங்க? ஒரே கலர் சட்டை எங்க?
ராம்நாடு.
ராம்நாடு. இன்னைக்கு ஃபுல்லா ஒரே ஆட்டம் தான்.
ஆமா, டான்ஸ் தான்.
சரி தல.
ஸ்டார்டிங் ஒண்ணும் பண்ண முடியாது.
கும்ப கலசத்துல வந்து பார்த்தோம்னா அது வந்து எல்லா இடங்கள்லையுமே அது தண்ணியை போயிட்டாங்க மேலே வந்து. ஸோ அங்கே முருகனுக்கு தனியாக வேலை வந்து தீர்த்தம் எடுக்கிறதுக்காகவே ஸோ அங்கே வந்து மேலே போயிட்டாங்க. வாங்க சாமி, நல்லா இருக்கீங்களா? நம்ம எப்படி களிமண்குண்டில் அந்த Kanthari amman எவ்வளோ சக்தி வாய்ந்தது?
நிறைய ச- சக்தி வாய்ந்தது.
எத்தனை வருஷமா அந்த கோயில் இங்கே இருக்கு?
இது இருநூறு வருஷத்துக்கு முன்னாடியே உள்ளது.
இருநூறு வருஷத்துக்கு முன்னாடியே.
இருநூறு வருஷத்துக்கு முன்னாடியே உள்ளது.
என்ன ஏதாவது ஒரு அதிசயங்கள் நடந்திருக்கா நம்ம கோயில்ல?
அதிசயம் நல்லது நடக்கும், எல்லாமே நடக்கும். பூக்குழி விழா நடக்கும், எல்லாமே நடக்கும்.
ஆ சரி சார், சரி சந்திச்செல்லாம் ரொம்ப நன்றி சார்.
ஆ நல்லது.
என்ன சொல்லுவாப்புல, கிட்டத்தட்ட இருநூறு வருஷமா இருக்குது.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மஞ்சள் தண்ணி. ஸோ இந்த தண்ணியை வந்து கலசத்தில் ஊற்றி முடிஞ்சதுக்கப்புறம் மக்களுக்கு ஃபுல்லாக அள்ளி தெளிப்பாங்க. இந்த பக்கம் ஒரு பக்கம். ஸோ இந்த பக்கம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாகசாலைகள் பார்க்கும்போது இங்கேயுமே மக்கள் வந்து நிறைய கூட்டமாக கூடியிருக்காங்க. இதில் எப்படி கோயிலை சுற்றி ஃபுல்லாக நிற்கிறாங்க.
கருப்புசாமி ஈஸ்வரியம்மா, கருப்புசாமி
ஸோ கலசத்தில் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அந்த திரு தண்ணீர் அவங்க மேலே படும். என்ன என்ன முடியாத அளவில் மக்கள் கூட்டம் இருக்கு. ஸோ களிமண்குண்டு இன்னைக்கு ஒரு பயங்கர திருவிழா போன்றிருக்கு. சமீபத்தில் சேலத்தில் வந்து இந்த அளவுக்கு ஒரு பிரபலமாச்சு. அதை விட ஒரு மடங்கு அதிகமாக தரையிலேருந்து எண்டு வரைக்குமே பார்த்தீங்கன்னா முழுவதும் வந்து வெள்ளியிலான ஒரு வேல் பண்ணியிருக்காங்க. ஸோ சேவர் கொடியோட அந்த முருகர் நிற்கும் போது மேலே வந்து புஷ்ப அலங்காரம் போய்கிட்டு இருக்கு. ஸோ ஸோ காவல் தெய்வங்கள், Kanthari amman, காவல் தெய்வங்கள், சிங்கங்கள் எல்லாமே வச்சிருக்காங்க. மேலே ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ புஷ்ப அலங்காரம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மள புனித நீரை வச்சு பண்ணும்போது ஸோ கும்பாபிஷேகம் ரொம்ப சூப்பராக நடக்கும். நேரம் வந்து பத்து பன்னெண்டு அது வரைக்குமே வந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அங்கேருந்து வந்தவங்க இங்கே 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 இங்கேன்னு அதிகமான மக்கள் வந்து இந்த கூட்டத்துக்குள்ளே வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ கும்பாபிஷேகத்துக்கு தயாராகிருச்சு. இந்த கலசத்தில் விழுகிற அந்த தண்ணீர், ஸோ இந்த தண்ணீர் தான் எடுத்து இதில் இருக்க தண்ணியை வந்து அங்கே வந்து தெளிப்பாங்க. ஸோ இந்த தண்ணி போடுறதுக்கு தான் இந்த மக்கள் எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க, கருடரோட வரவை எதிர்பார்த்து. போயிருச்சு, நான் ரவுண்ட் அடிச்சு போயிருச்சு. தலத்தில் முருகர் ஓகே தல வெற்றி அங்கங்க அரோகரா. ஓ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, தணிகை வேலருக்கு அரோகரா. ஸோ புனித கலசம் வந்து இப்போதைக்கு குடமுழுக்கு பண்ணப்படுது. குடமுழுக்கு பண்ணும்போது நம்மளுடைய முருகர் சக்தி பெற்ற முருகராக மாற போறாரு. ஒரு பெரிய மகா கும்பாபிஷேகம், மக்களுடைய ஒரு பெரிய வேண்டுதல்களோட தலை. ஆ ரைட் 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 தலையத்துல முண்டி அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கும்பாபிஷேக திருவிழா சிறப்பாக நடந்து முடிஞ்சிருச்சு. கலசங்கள் ஊத்துனதுக்கு அப்புறம் இந்த சைடு வந்து மக்கள் வந்து தண்ணீர் அள்ளி ஊத்த போறாங்க. ஸோ ஒரு குரூப் பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ரோஸ் கலர் சட்டையை போட்டு நல்லா ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. சார சாரியா மக்கள் இந்த இடத்தையே நிரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய மகா கும்பாபிஷேகம் நம்மளுடைய களிமண்குண்டுல ரொம்ப சிறப்பாகவே நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ முருகரை சுத்தி அவரோட தீர்த்தம் வாங்குறதுக்கு நிறைய பேர் முண்டி அடிச்சுட்டு இருக்காங்க. முருகருக்கு அரோகரன்னு தான் சொல்லணும். ஒரு பக்தி மிகுந்த ஒரு மூமெண்ட்டை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தணிகை வேலை இருக்கு. ஸோ அந்த பக்கம் இருந்து நம்மளுடைய தணிகை வேலர் ஆலயத்திலிருந்து அந்த புனித நீரை மக்கள் தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க. கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. காந்தாரி அம்மனுக்கு ஒரு பெரிய தீபாராதனை பண்ணிட்டு இருக்காங்க. கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடந்து முடிந்து ஒரு தீபாராதனை நடந்து முடிந்து ஸோ கும்பத்தில் உள்ள தேன் வந்து அபிஷேகம் செய்யப்பட்டு மக்களுக்காக காத்துட்டு இருக்கு.
தொலைய தொலைய
அங்கிருந்து கொண்டு வர்ற கலசத்துல கலந்ததுக்கு அப்புறம் தான் மக்களுக்கு விநியோகப்படுத்தணுமா. ஸோ அந்த கலக்கிற நிகழ்வு தான் பார்த்துட்டு இருக்கோம் காந்தாரி அம்மனுக்கு. ஸோ அந்த கண்டாலையும் வந்து அந்த புனித நீரை வந்து அழைச்சிட்டாங்க. ஸோ ரெண்டையும் கலந்து மக்களுக்கு வந்து மக்கள் வந்து இந்த புனித நீரோட கல வெள்ளத்துல வந்து தெளிச்சிட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் வந்து அந்த கூட்டத்தில் ஒரு பெரிய கடல்ல அலை போல அங்கங்க அசைஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நிகழ்வை வந்து எப்பவுமே நம்ம காண கண்கோடி வேணும்னு சொல்லணும். ஸோ நம்மளுடைய Kalimangundu கும்பாபிஷேகத்தில் மட்டும்தான் அது நடந்துட்டு இருக்கு. சார சாரின்ல மக்கள் ரொம்ப வெகுவான கூட்டம் அந்த தண்ணீரை வந்து நினைச்சிட்டு இருக்காங்க.
அடுத்து கீழே அபிஷேகம் இருக்குல்ல.
ஸோ தண்ணீர் வந்து அன்னைக்கு தெளிச்சு மக்கள் நாண்டுட்டு இருக்காங்க. அந்த பக்கம் நம்ம பக்கத்துல ஏ போதுமையா அள்ளி குளிப்பாட்டுங்க. அண்ணா அடிச்சிட்டு இருக்காப்புல. இங்க உள்ள மக்களுக்கு தண்ணி போடல. அண்ணே அண்ணே அந்த பக்கம் கேட்குறாப்புல. மேல இந்த கலசம் வச்சிருப்பாங்க. ஸோ இதுல வந்து ஆதி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சயின்ஸ் இருக்குன்னா இதுல வந்து நிறைய நவதானியங்கள் போட்டு வச்சிருப்பாங்க. ஒருவேளை இடி மின்னல் தாக்கி எதுவும் சேதாரம் ஆயிடக்கூடாதுன்னு ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு அறிவு இருக்கு. அதே மாதிரி ஒரு காலத்துல வெள்ளங்கள் வந்தாலோ திருப்பி விவசாயம் பண்றதுக்குள்ள தானியங்கள் இங்க சேதிங்க போயிடணும். ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு அடிக்கு மேலே நல்ல ஒரு செம்பு தகடாலான ஒரு இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் நம்முடைய கோபுர கலசம். இந்த கோபுர கலசத்துக்கு தான் இன்னைக்கு வேத மந்திரங்கள் ஓதி அதுக்கப்புறம் இந்த கும்பத்தில் அபிஷேகம் எல்லாமே பண்ணி இந்த கலசம் சக்தி வாய்ந்த கலசமாக மாறிடுச்சு. ஸோ காந்தாரி அம்மனுடைய இந்த அருள் இந்த Kalimangundu ஊராட்சி எல்லாமே பரவி இருக்கும். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தணிகை வேலருக்குள்ள கோபுரம் இருக்கு. அதுக்கப்புறம் இருளப்ப சாமிக்குள்ள கோபுரம் இருக்கு. ஸோ எல்லாத்தையுமே அங்கே பார்ப்போம். Kalimangunduல உள்ள தணிகை செல்வர் தான் பார்த்துட்டு இருக்கோம். தரையில இருந்து கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஏழு அடிக்கு குறையாம இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலே செல்லப்பட்ட ஒரு வேலு அவருடைய அந்த தலையில உள்ள அந்த கோபுரம் தான் பார்த்துட்டு இருக்கோம், அவருடைய கிரீடம். ஸோ இங்கே தான் வந்து தண்ணீர் ஊத்துனாங்க. மக்கள் வெள்ளம் இன்னுமே கொஞ்சம் கூட குறையல, அந்த அளவுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மகர் சுத்தியுமே வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு சொந்தமான இடங்கள்ல நிறையப்பட்ட இடம் இருக்கு. காந்தாரி அம்மனோட அந்த சன்னதியில இருந்து இன்னும் தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்துக்கிட்டோம்னா மக்களுடைய அன்னதானம் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. பண்ணி முடிச்சுட்டு அம்பிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு ஸோ அங்கே வந்து இதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அங்கேயும் ஏகப்பட்ட மக்கள் கூட்டிகிட்டு இருக்காங்க. Kalimangunduல ஒரு மிகப்பெரிய திருவிழா, சக்தி வாய்ந்த ஒரு திருவிழா ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிருச்சு. இதற்கு அப்புறம் அலங்காரங்கள் பார்ப்போம். நிற்கிறாங்க. ஸோ அவங்கள சுற்றி வந்து பொதுமக்களும் பக்தர்களும் ஒரு நல்ல ஒரு வணங்கிட்டு போய்கிட்டு இருக்க ஒரு மூமெண்ட்டை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு நிறைய கூட்டம் இந்த இடம்னே சொல்ல முடியும். ராமநாதபுரத்திலேயே முதல் முறை அங்கே இருக்கிறதுனால நல்ல ஒரு கூட்டம் இருக்கு. ஒரு பக்கம் நம்மளுடைய தனியாக வேலருக்குள்ள ஒரு அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. அப்படியே போய் இந்த அண்ணன் கேட்போம். அண்ணா வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கீங்களா? எப்படிண்ணே கும்பாபிஷேகம் எப்படிண்ணே போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டுருக்குண்ணே, நல்லபடியாக.
அதாவதுண்ணே இப்போ நம்ம Kalimangundu Kanthari அம்மனோட சக்திகள் ஏதாவது தெரியுமா?
சக்தி நமக்கு கொஞ்சம் தெரியாதுண்ணே, நம்ம வெளியூர், அதனால் கொஞ்சம் தெரியாது.
ஆ சரிண்ணே, இந்த மாதிரி முருகர் சிலை எதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா?
இல்லை, நம்ம ஏரியாவில் நம்ம பார்த்ததில்ல இதுவரை.
வேற நம்ம தமிழ்நாட்டில்?
தமிழ்நாட்டில் இருக்குது, ரெண்டு மூணு இடத்துல இருக்குது. ஆனால் நம்ம இந்த இந்த ஏரியா ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ளே அவ்வளோ இல்லை.
ஆ இது எந்த அளவுக்கு நம்மளுக்கு பெருமையா இருக்கு?
நல்ல பெருமையாக இருக்குண்ணே, நல்ல கண்டிப்பாக
சரிண்ணே சரி, முருகர் அருள் கொடுப்பாப்ல. சரிண்ணே
எங்கள் ஆயுசுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு முருகன் சிலையை வந்து வச்சுருக்காங்க.
ஆ ஆ
அது வந்து இந்த கிராமத்துக்கும் இல்லை, ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்லேயும் மிகப்பெரிய சிலை.
ம் ம்
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது நம்ம டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா Kalimangundu கோயில் வந்து மிக விசேஷமான கோயில்.
ஆ ஆ
அதுக்கு இந்த முருகன் வந்து திருத்தணிகை வேல்முருகன் வந்து நம்ம குறைகளை எல்லாமே கண்டிப்பாக நிவர்த்தி செய்வார்.
ம் ஆஹா
பக்தர்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் தெரியும்.
ம்
அதனால் பக்தர்கள் இன்றைக்கி ரொம்ப பரவசமாக வந்துக்கிட்டு இருக்கு.
அப்போ நம்ம
ஆக்சுவலாக இதுக்காக நான் நான் நாலு மாதம் வந்து லீவே போடாமல் இருந்தேன். ஏன்னா லீவ் தர மாட்டாங்க நிறைய கம்பெனியில்.
ம் ம்
ஸோ லீவ் போட்டுட்டு இதுக்காக நான் ஓடி வர்றோம். நானாவது மெட்ராஸ்ல வந்து வந்திருக்கேன்.
ஆ
ஒரு மூணு பேர் சிங்கப்பூர், நிறைய பேர் துபாய், மலேசியா, நிறைய பேர் லீவ் போட்டு இந்த விஷயத்துக்காக வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா கடைசி மூணு வருஷமாக இங்கே திருவிழா ரொம்ப சிம்பிளாக நடந்துச்சு.
ம் ஓகே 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 ஆ ஆ ஆ ம்
ஏன்னா கோயில் கட்டுறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தினால ரொம்ப சிம்பிளாக நடந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயத்துக்காக நிறைய பேர் வந்ததுனால நல்லா கிராண்டாக பண்ணியிருக்கு.
ஆ ஆ ஆ
சாப்பாடு நல்லா கிராண்டாக பண்ணியிருக்கு. எல்லாம் நல்லா சாப்பிட்டு போவாங்க.
ராம்நாட்ல இருந்து இந்த குதிரை எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த குதிரை வந்து அந்த கொட்டிக்கு ஏற்ற மாதிரி ஆடும்.
அடுத்தபடியாக அவரை தொடர்ந்து இருமணியைச் சேர்ந்த செல்வம் அவர்கள்
ஸோ அதுவுமே இங்கே ரெடியாக இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கடை, ஒரு கடை ரொம்ப முக்கியம் ஒரு திருவிழான்னா. அக்கா வந்து அல்வா கடை போட்டிருக்காப்புல. அக்கா எப்படிக்கா வியாபாரம் அக்கா எப்படிக்கா போயிட்டு இருக்கு?
என்னப்பா?
ஓரளவுக்கு போய்கிட்டு இருக்கா?
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லைப்பா.
இன்னும் ஆரம்பிக்கல, இப்போ தான் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கு. நைட் வரைக்கும் கடை போட்டிருப்பீங்களா?
ஆ போட்டுரும்.
எத்தனை நாள் வரைக்கும் கடை இருக்கும்?
ஒரு நாள் தான் இருக்கும்.
ஒரு நாள் தான் இருக்கு கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும்.
கும்பாபிஷேகம் தானே, ஒரு நாள் தான் இருக்கும்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ராம்நாட்லேருந்து வரோம்.
ராம். இப்போ எல்லா கிராமங்களுக்கும் போய் கடை போடுவீங்க
நன்கொடை செய்த
ஆமாம், இந்த ஊர் ச சுற்று வட்டாரத்தில் போடுவோம்.
எங்கே போட்டாலும்? இந்த அல்வாலாம் வந்து இயற்கை முறையில் தயாரிக்கப்படுறதா?
ஆமாம், நாங்களே வீட்டில் தயாரிச்சது தான்.
காவல்துறை
சரிக்கா சரிக்கா. சக்கண்ண சிறப்பில் வீட்டிலே தயாரிக்கப்பட்ட அந்த லட்டு பூந்தி எல்லாமே வச்சிருக்காப்புல.
சேர்ந்தவர்கள் யாராவது காவல்துறை அதிகாரிகள் வந்து கவனத்தில் சேர்ந்தவர்கள்
இந்த மாதிரி கடைகள் வந்து இந்த இடத்துல நிறையா இருக்கு. அதே மாதிரி இந்த திருவிழான்னா இந்த அச்சு குத்துவாங்க, அந்த மையை வச்சு.
நன்கொடை
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தலை அப்டேட் ஆகி டாட்டுக்கு வந்துட்டாப்புல, குணா டாட்டு அப்படின்னு. அண்ணா வணக்கம்ண்ணே, எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
ராமநாதண்ணே.
ராமநாதபுரம். எல்லா திருவிழா கடைக்குமே போட்டுருவீங்களாண்ணே?
ஆமாண்ணே.
குறைஞ்சபட்சம் எந்த அளவுக்குண்ணே ரேட்டுக்குண்ணே டாட்டு போடுவீங்க?
நூறுரூவாயிலேருந்து ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபாயிலேருந்துண்ணே, ஐம்பது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரையண்ணே எழுத்துக்கு.
ஆ ஆ எல்லா மக்களும் ஆர்வமாக இருக்காங்க.
ஆமாண்ணே, கண்டிப்பாண்ணே.
சரி, எங்கே பழகிக்கிட்டீங்கண்ணே?
அண்ணே நம்மளாண்ணே, நம்ம வந்து பரம்பரையாக அந்த தொழில் தானே.
ஆ
ஆமாம், பாட்டி, அடுத்து அப்பா, அடுத்து நம்ம.
அப்படியாண்ணே? ஆ ஆ அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு தலைமுறையாக பண்ணிக்கிட்டு இருக்காப்புல.
ஆமாண்ணே. அண்ணே.
ஸ்டைல் அதிகமாக பண்ணுவீங்க, எது வச்சுனாலும் பண்ணிடுவீங்களா?
ஆமாண்ணே, சிவன் சிட்டு தானே அதிகம்.
ஸோ அண்ணன் என்ன சொல்கிறாப்புல, ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதுமா சிவன் அதிகம், சிவன் தான் அதிகமாக போய்கிட்டு இருக்கோம்ண்ணே. அண்ணன் எல்லா பிள்ளைகளுமே சிவனை தான் தேடுறாப்புல.
ஃபுல்லாக சிவன் பிள்ளைங்க தான் நம்ம எல்லாருமே. ஆமாம்.
ரைட்டு, யாரும் முருகரை தேடல, முருகரை தேடினா தான் கல்யாணம் முடியும். ஸோ அண்ணன் என்ன சொல்கிறாப்புல, நிறைய வந்து செல்வ சிவன் ரிலேட்டடாக உள்ள எடுத்திருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா நம்மளுடைய பிளாஸ்டிக் கடை, எப்போவுமே கிராமங்களில் வந்து அந்த கண்ணாடி வளையல்கள் இதுதான் முக்கியம்.
குத்துக்கள் அரசு மேடைக்கு வரவும்.
என்ன ஸ்பெஷல்னு தெரியல, ஆனால் ஜம்ஜம் சர்பத்து அப்படின்னு. ஸோ இங்கே ஒரு ஜூஸ் கடை எல்லாமே இருக்குது.
தங்கராஜ்
அண்ணன் நல்லா போட்டுட்டு இருக்காப்புல, கசகச எல்லாமே அந்த வேலைக்கு ஏற்ற மாதிரி தரமாக இருக்குது.
குத்துக்கள் வலசை எம் தங்கராஜ் குத்துக்கள் வலசை மேடைக்கு வரவும்.
கடையில் வியாபாரம் நல்லா கலகலன்னு போயிட்டு இருக்கு. ஸோ அண்ணன் வந்து சர்பத்து கடை முடிஞ்சிட்டு அடுத்து ஒரு பலூன் கடை. அண்ணன் எப்படி வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு? என்னத்தான் சொல்ல, ஒன்றும் வியாபாரத்துக்கு வந்த மாதிரி தெரியல.
மீண்டும் குறிப்பிடுகின்றோம்.
சீக்கிரமா வியாபாரம் ஓட.
யூடியூப் தலைவர் கௌதம் எங்கிருந்தாலும் இங்கு வரவும்.
ஓகே, நன்றி.
நல்லா பப்ளிசிட்டி பண்ணி
ஆ கண்டிப்பா கண்டிப்பாண்ணே. ஆ சரிண்ணே, thanks. ஆ
அப்படியே லைன்ல இருக்கு சில பல கேள்விகள், சில பல கேள்விகள்.
கேளுங்க சார்.
அண்ணன் வந்து எவ்வளவோ ஃபங்க்ஷன் விழாக்கள் எடுத்திருப்பாரு. ஆனா இந்த கும்பாபிஷேகத்தை பத்தி நம்ம கிராம பொதுமக்கள் சார்பாக கேட்கக்கூடிய கேள்வியை நான் கேட்கிறேன். இந்த கும்பாபிஷேகத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் நிறைய கும்பாபிஷேகம் போயிருக்கேன். ஸோ நம்ம கும்பாபிஷேகத்தில் வந்து மக்களோட கூட்டம் வந்து கடல் அலை இருக்கு பார்த்தீங்களா, அதை விட அதிகமாக இருந்துச்சு. இந்த Kanthari amman ஏதோ ஒரு சக்தி இருந்திருக்கணும். ஸோ நிறைய பேர் வந்திருக்காங்க, மக்கள் ரொம்ப ஒற்றுமையாக இருக்காங்க, ஒரு பெரிய சந்தோஷம். எத்தனையோ வீடியோக்கள் எடுக்கும்போது இந்த வீடியோக்கள் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எல்லா கும்பாபிஷேகத்துக்கும் இல்லாத சிறப்பு இந்த கும்பாபிஷேகத்துக்கு எதுவும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா மக்களோட ஒற்றுமை ரொம்ப அதிகம், சாமியோட சக்தி ரொம்ப அதிகம். தமிழ்நாட்டிலேயே ரெண்டாவதா திருக்கப்பட்ட ஒரு சிலை தணிகை செல்வர், ஒரு மேலும் ஒரு பெரிய சிறப்பு. இதை வீடியோ எடுத்தது என்னோட பெரிய பாக்கியம்.
நன்றி நன்றி நன்றி. Kalimangundu மக்கள் சார்பாக யூடியூபர் கௌதம் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
இப்போ வந்து நம்ம மலேசியால இந்த முருகர் இருப்பாரு, அதுக்கடுத்து சேலத்துல இருந்தாரு.
ஆமாம்.
எப்படி ராமநாதபுரத்துக்கு கொண்டு வந்தீங்க? ஆ சரி சார்.
போகும்போது இந்த கோயில்களுக்கு போகும்போது, இப்படி சுற்றுலா போகும்போது, எனக்கு சேலத்துக்கு போகும்போது இந்த சிலை ரொம்ப புதுசு.
ஆ ம் ம்
அதனால் இந்த இதே மாதிரி நான் கட்டி ஆகணும் அப்படி செஞ்சு ஒரு இது வேண்டிக்கிட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
நல்லபடியாக நடக்கணும் அப்படின்ட்டு. அது வந்து இந்த சிலை கட்டுறதுக்கு நல்லபடியாக நடந்துருச்சு.
ஆ
இந்த சிலை கட்டுறதுக்கு ஊர் மக்கள் எல்லாரும் ஒத்துழைச்சாங்க.
ஆ
ஒத்துழைச்சி எல்லாரும் சேர்ந்து இந்த சிலையை கட்டினேன்.
ஆ எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குண்ணே? திருத்த திருத்தணியில் உள்ள முருகரே இப்ப இங்க இருக்காருன்னு சொல்றாங்க, எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு?
அதே மாதிரி எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கணும்.
மனசுக்கு நிறைவான சந்தோஷமா இருக்கு.
ஆ
இது மாதிரி ராமநாதபுரம் மாவட்டத்தில் எங்கே இல்லை, இங்கே இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம் ஆ Kalimankundu Kanthari அம்மனுக்கு நிறைய சக்திகள் இருக்குன்னு சொல்றாங்கண்ணே, அதை பத்தி சொல்ல முடியுமா?
மக்கள் நல்ல ஆதரவு கொடுத்துருக்காங்க. இங்கே நினைச்ச காரியம் எல்லா காரியமும் நடக்குங்கிற ஐதீகம் எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்குது.
ஆ
அது மாதிரி நிறைவே தருது. ஈஸ்வரி அம்மான்னு ஒன்று இருக்குது.
ம்
அந்த ஈஸ்வரி அம்மா வந்து இரநூறு வருஷத்துக்கு முன்னாடியே கட்டின சிலை இருக்குது, பழமை வாய்ந்த சிலை.
ம் ஆ ஆ
அதை நீங்கள் போய் பார்த்துக்கிட்டு போங்க. அதில் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின இன்னும் பழமை வாராமையே அழகாக புது புது சிலை மாதிரி அப்படி அழகாக சொல்லிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனோட தெய்வ நாங்கள் மூணாவது தலைமுறை. இன்றைக்கி அந்த சிலை மாறாமல் அப்படியே இருக்குது. அது வந்து எல்லா மக்களும் பிரபலம் ஆகணும். அது உங்கள் மூலமாக நடக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
இந்த மாதிரி வளையல் வாங்கினாதான் பெண்களுக்கு வந்து மனசு அடங்கும். ஸோ அந்த அளவுக்கு நிறைய வச்சிருக்காப்ல. இது என்னதுக்கா?
மயில் மயில் ரகன் அது.
மயில் ரேகை தான். அதை வச்சு என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
நாங்க இந்த சும்மா டஸ்ட்டுக்கு வச்சிருக்கோம், டஸ்ட் அடிப்போம் அது.
ஓ, ஸோ தூசு கிளீன் பண்றதுக்கு வச்சிருக்கீங்க. எப்படி வியாபாரம் போயிட்டு இருக்கு?
சார் ஓரளவுக்கு ஓடிட்டு இருக்கு, ஓரளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்க ramnad தான்.
ஒரு ராம்நாட்ல இருந்து. எங்கெல்லாம் கடை போட்டாலும் போட்டுருவீங்க.
ஆ எங்க எங்க சுத்து வட்டாரத்துல எங்க திருவிழா போட்டாலும் வந்துடும்.
அபிஷேகம்னா அர்த்தம் என்ன? ஏன் கோயிலுக்கு பண்றாங்க?
வேண்டி ஒரு சிலையை நிறுவி அதை வந்து இது இது சக்தி கிடைச்சிருச்சு அப்படிங்கிறத தெரிவுபடுத்துறதுக்கு தான் நீங்கள் வந்து வழிபடலாம்.
ஆ
அதுக்கு சாமிக்கு உண்டான சக்தி கிடைச்சிருச்சு, இன்னிலேருந்து நீங்கள் வந்து சாமியை வழிபடலாங்கிறத சொல்கிறத கும்பாபிஷேகம்.
ஆ ரைட்டு. சடங்குகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்கு. ஒரு ஆறாயிரம் மக்களுக்கு ஒன்னா கூடின இடத்துல நிறைய கடைகள் எல்லாமே வச்சிருக்காங்க.
சார் வந்து பாதுகாப்பு பணியில் வந்து காவல்துறையினர் ஈடுபட்டிருக்காங்க. இந்த பக்கம் நிறைய கடை இருக்குது, அந்த பக்கம் நிறைய அல்வா கடைகள் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இந்த எண்டு போகிற வரைக்குமே அந்த Kalimankundu ஊர் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கு விளையாட்டு பொருட்கள் நிறைய இருக்குது. அக்கா வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துலேருந்து மூவ்மெண்ட் ஆகிட்டாப்புல. கும்பாபிஷேக கலசம் ஆரம்பிச்சு முடிச்ச உடனே இங்கே வியாபாரம் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் காராச்சேவை, லட்டு, பூந்தி, அல்வா எல்லாமே வச்சிருக்காப்புல. அப்படியே போகும்போது யங்ஸ்டர்ஸ்லாம் அந்த வெள்ளை செருப்புலாம் போட்டு மாஸ்க் காட்டிட்டு இருக்காப்புல. Kalimankundu இன்னைக்கு ரேட்ல வேற லெவலில் இருக்கு. அந்த எண்டு வரைக்கும் போனோம்னா நம்மளுடைய மெயின் ரோடு வரைக்குமே நிறைய நிறைய விளக்குகள் போட்டிருக்காங்க, நிறைய கடைகள் இருக்கு. ஆனால் எப்படின்னா காலையிலேருந்து வியாபாரம் எப்படி இருக்கு?
சுமாராக இருக்குண்ணே. இப்போ தானே
ரொம்ப சுமாராக தான் இருக்கு. எப்போ சூடு பிடிக்கும்?
இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, வியாபாரம் சூடு இன்னும் கொஞ்ச நேரத்தில் பிடிக்கும்.
மதியானம் வெயில் அடிச்சா சூடு பிடிச்சிடும். சரிண்ணே சார், அண்ணன் சிறப்பில் அந்த சூடு இந்த சூடு ஒரே நேரத்தில் பிடிக்கும்.
ஒரே நேரத்தில் பிடிக்கும்.
சரிண்ணே, எப்படிண்ணே கும்பாபிஷேகம் எப்படிண்ணே இருந்துச்சு?
சிறப்பாக இருந்துச்சு, சிறப்பாக
ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அம்மன் அருள் எல்லாத்தையும் கிடைச்சிருக்கும்.
எல்லாருக்கும்.
தமிழர்களுடைய பாரம்பரியமான கலகலா நெய் முறுக்கு தொதல் எல்லாமே வச்சிருக்காப்புல. எங்கேயோ ஒரு ஊர்ல இருந்து சரக்கு எடுத்துட்டு வந்து ஆர்டர் பண்ணியிருக்காப்புல. ஆ நம்ம அப்படியே உள்ள போயிடுவோம். குமார், எவ்வளவு மோர் போயிருக்கும்?
மோர் வந்து ஒரு இருபது லிட்ரு.
இருபது லிட்டரு. ஒரு இரநூத்தம்பது பேர்ல இருந்து ரெண்டாயிரம் பேர்கிட்ட குடிச்சிருப்பாங்க. நல்லா அண்ணன் மோர் எல்லாம் குடிச்சு இந்த இடத்த பட்டையை கிளப்பிட்டாப்புல.
இருபத்தி ஏழு அடி பீடத்தோட சேர்த்து.
இருபத்தி ஏழு அடி. சரிண்ணே, முருகருக்கு வந்துண்ணே நிறைய ஆறுபடை பேர்கள் இருக்கும்ண்ணே. அதுல இந்த முருகருக்கு பேர் என்னண்ணே?
Thanigai velar.
Thanigai velar. Thanigai velar எந்த ஊர்ல இருப்பாரு?
இப்போதைக்கு நான் இங்கே தான் கேள்விப்பட்டிருக்கேன், வேறு எங்கே இருக்கான்னு தெரியல எனக்கு.
ஓகேண்ணா, இதுக்கு முன்னாடி திருத்தணியில இருந்தாரு. திருத்தணியில இருக்க முருகர் பேரு தணிகை வேலர். ஸோ திருத்தணியில முருகர் தான் இருக்கிறதா சொல்றாங்க. சரிண்ணே சரிண்ணே. சார் நேரமா அழகா போட்டு Kanthari amman எத்தனை வருஷமா இருக்காப்ல?
கும்பாபிஷேகம் வச்சு ரொம்ப விசேஷமாக எப்பவும் நடக்கும்.
ஆ ஆ
எப்பவும் பூக்குழி வைப்பாங்க. விரதம் இருந்து நல்லா பூக்குழியில் பூ அம்மா இறங்க எல்லாரும் சும்மா ஆட மாட்டாங்க சாமி.
ஆ ஆ
எல்லாரும் பூ மாலை விட்டு நல்லா விரதம் இருந்து அத்தனை பேர் சாமி ஆடுறாங்களோ அத்தனை பேர் பூவில் இறங்குவாங்க.
ஆ ஆ ஆ எல்லாம் குழப்பத்தில் இருக்காப்ல மைக்கை பார்த்த உடனே.
சொல்லுங்கடி அதை. ஆமாம், எல்லாத்தையும் பார்த்து நல்லபடியாக வச்சு இந்த அம்மாவுக்கு ஊரை காத்து எல்லாம் முருகர் தெய்வம் எல்லாம் ஊரை காத்து நல்லபடியாக வச்சிருக்கு.
ஆ ஆ சரி சரி. பார்த்தீங்கன்னா அன்னதானம் தான். நல்ல ஒரு இடங்களா இருக்கு. சாம்பார், அதுக்கப்புறம் பட்டாணி கூட்டு, அண்ணன் அறுசுவை விருந்து அப்படின்னு சொன்னாப்புல. ஸோ மக்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த பந்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை சுற்றி நிறைய இடங்கள் இருக்கிறதுனால நிறைய இடங்கள்ல இந்த பந்தி நடந்துட்டு இருக்கு. ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட நானூறு ஒரே நேரத்தில் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு நானூறு ஐநூறு பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு இது பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு பந்தி, அங்கே ஒரு பந்தி, அங்கே ஒரு பந்தின்னு. ஸோ என்னதான் கூட்டங்கள் அதிகமாக வந்தாலும் அதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே இருக்குது. ஆனால் ஒத்த குழம்பு வச்சிருக்காப்புல.
வத்த குழம்பு வச்சுருக்கேன், சாப்பிடுங்க.
இப்போ நாங்கள் பார்ப்போம்னே. எங்கள் சமையல் எந்த ஊரில் இருந்து வந்ததுண்ணே?
கீழக்கரை முனியசாமி.
யாருன்னு பேர்? ஸோ கீழக்கரை முனிசாமி வந்து இங்கே வந்து சமைச்சிருக்காப்புல. கீழக்கரை போகிற எல்லா இடத்துலையும் பரவி இருக்கு. ரொம்ப நன்றிண்ணே. Kanthari அம்மனோட சக்தியை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா?
Kanthari amman கோயில் தானே, சாவ நல்லா ரொம்ப சக்தியாக இருக்கும் எங்களை பொறுத்தவரைய.
ஆ சரி சரி சரி.
எல்லாம் நினச்சது நிறைவேறணும்.
கும்பாபிஷேகம்னு சொல்கிறாங்கல்லம்மா, அப்படின்னா என்ன அர்த்தம்?
கும்பாபிஷேகம்னா கோயில் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் கட்டி கும்பாபிஷேகம் வைக்கிறோம்.
ஆ ஆ சூப்பராக சொல்கிறீங்க.
இல்லை,
வேறு என்ன பண்ணுவாங்க? பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஏன் பண்ணணும்?
ஏன் பண்ணோம்னா கோயில் ஊர் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணுறது தான்.
நல்லா இருக்கணும். சரிம்மா சரிம்மா. அந்த கலசத்துக்கு வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பவர் குறையும், பவர் ஏற்றுறதுக்காண்டி கும்பாபிஷேகம் இன்னொரு தடவை பண்ணுறோம்.
ஆமாம்.
சரிம்மா சரிம்மா. ரொம்ப அழகா சொன்னாப்புல அம்மா. ரொம்ப ஆரம்பிச்சு அந்த பந்தி வந்து இங்கே வரைக்கும் முடிஞ்சிருச்சு. தல சாப்பாடு எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? என்ன ஊற்றணுமா சாம்பார் தான்?
வேணாம் வேணாம், சாப்பிட்டு.
சரி, என்னை விட்டா நான் சாப்பிட்டுட்டு போயிருவேன், சாப்பிடும் போது ஆவியை வாங்காதேன்னு சொல்கிறாப்புல. எப்படி போயிட்டு இருக்கு திருவிழா?
நொறுக்கு அண்ணா, நொறுக்குது.
எப்படி தெரியல. அடுத்து என்ன திருவிழா நடக்கும்? திருவிழா என்ன பண்ணுவீங்க?
அடுத்து அடுத்து முளைக்கட்டு திருவிழா நடக்கும்.
ஆ, இப்போ இன்னைக்கு வந்து திருவிழா கும்பாபிஷேகம் முடிச்சப்பறம் என்ன பண்ணுவீங்க எல்லாரும்?
கும்பாபிஷேகம் முடிச்ச பின்னாடி போய் குதிரைக்கு டான்ஸ்.
அவ்வளோதான், ஒரே டான்ஸ் தான் இன்னைக்கு ஃபுல்லா. உங்க டீம் பேரு? உங்க டீம் பேரு?
பாயசம் சொன்னீங்களே.
இல்ல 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 சூரியவம்சம் படத்துல பாயசம் குடிக்க ஃப்ரெண்ட்ஸ் வரும். நல்லா அதே பாயசம் காமெடி தான் வர்றப்பல. வேணாம் தெரியல, வீட்டில் குடிச்சேன். நல்ல டீம். உங்க டீம் பேர் என்னதுல?
மலுங்கன் மலுங்கன் எப்படின்னா ஏழரை வயசு.
ஏழரை வயசான நல்ல பேர் சொல்லியிருக்காப்புல. ஸோ மெயினாக வந்து பார்க்க வேண்டியது இந்த அன்னதான இடம்னு சொல்லுவாங்க. ஸோ நிறையா வந்து அன்னதானத்துக்கு ஏற்ற மாதிரி நிறையா பெரிய பெரிய குண்டாங்கல்ல பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பேருக்கு சமைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். விஷயங்கள் சொன்னாலும் முக்கியமான விஷயம்னா அன்னதானம். ஸோ பதினோரு மணிக்கெல்லாம் சார்பு ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பக்கமே ஒரு நானூறு ஐநூறு மக்கள் இருந்திருப்பாங்க. அதே மாதிரி இங்கே வந்து ஒரு மூணு நாலு பந்தி இருக்குது. இந்த லென்த் வரைக்கும் பந்தி வைக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அக்கா போஸ்ட் கொடுக்க சொல்கிறாப்புல. ரொம்ப கேஷுவலாக சமாளிச்சுட்டு இருக்காங்க. நல்லா ஒரு அரிசியான உணவு போய்கிட்டு இருக்கு. அக்கா ஏதோ சொல்கிறாப்புல. வருஷம் இருக்கு இந்த கோயிலாம் வச்சு,
அது தெரியாது, அவர்கிட்ட கேட்கணும்.
அது தெரியல. நம்ம இங்கே வெளியூர்ல இருந்து வந்திருக்கோம். எந்த ஊர் நம்மளுக்கு?
பக்கத்து ஊர் தான், குட்டிக்கார வலசை.
சரிண்ணா சரிண்ணா. குத்துக்கல் வலசை, பொட்டிக்காரன் வலசை.
கொட்டிக்கார வலசை.
சரி சரி. அது காலத்தில் ஏதோ ஒரு பேர் வந்துச்சு, நம்மளும் வாழடியால வாழ்ந்துட்டு வரோம். பாயசம் நல்லா இருக்கு.
ஆமாம், அவ்வளோதான்.
சரிண்ணா சரிண்ணா. அப்போ எப்போ போட்டு இந்த இடத்துல வந்து சாப்பாடு ஆக்கியிருக்காங்க. ஸோ இதுக்குள்ள என்ன இருக்குன்னா சோறு வந்து தலை நிறையா வச்சிருக்காப்புல. நிறைய அண்டா குண்டானா அங்கங்கே நிறைஞ்சிருக்கு சாப்பாடுகள். உள்ளே வந்து அண்ணன் வந்து பாயசம் ஊற்றிட்டு இருக்காரு. ஸோ இந்த பாயசம் தான் இந்த திருவிழாவில் மாஸ்க் காட்டிக்கிட்டு இருக்கு. போகிற வர எல்லாருமே பாயசம் வச்சுட்டு இருக்காப்புல. அண்ணா என்ன பாயசம் இது?
என்ன பாயசம்? சேமியா பாயசம், பால் பாயசம், பால் பாயசம், பருப்பு
பால் பாயசம், சேமியா பால் பாயசம். சரிண்ணா சரிண்ணா. எப்படி அண்ணாதில் எந்த அளவுக்கு சிறப்பாக போயிட்டு இருக்கு?
நல்லா சிறப்பாக போய்கிட்டு.
என்னென்ன கூட்டெல்லாம் வச்சிருக்கோம்ண்ணே?
கூட்டு நாலு வகை கூட்டு வச்சுருக்கோம்.
ஆ, என்னென்ன கூட்டு?
புளி கூட்டு, பட்டாணி கூட்டு, வெண்டைக்காய் கூட்டு, இப்படி கூட்டுகள் பல வச்சுருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ நிறைய கூட்டு வச்சிருக்கோம், அப்பளம் வச்சிருக்கோம், அதுக்கப்புறம் பாயசம் எல்லாமே இருக்கு.
நிறைய கூட்டு வச்சுருக்கோம். அப்பளம் வச்சுருக்கோம், பாயசம் வச்சுருக்கோம்.
ஏ எப்படி மக்கள் கூட்டம் வர்றாங்களே, எல்லாத்தையும் சமாளிச்சிடலாமா?
எல்லாத்தையுமே சமாளிச்சிடலாம்.
அந்த அளவுக்கு சாப்பாடு வச்சுட்டீங்க.
அந்த அளவுக்கு சப்போர்ட் வச்சுருக்கோம்.
சார் எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
நாம் வந்து உள்ளூர் Kalimangundu தான் நம்ம.
சரிண்ணா சரி. எங்கிட்டுமே நிறைய டேபிள்ஸ் போட்டிருக்காப்புல. எங்கிட்டு பார்த்தாலும் மாசா தான் இருக்கு. ஸோ அந்த பேருக்கு வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஸோ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூ பலகாரம் எடுத்துட்டு வர்றாங்க. ஸோ புஷ்ப அலங்காரம் இது எல்லாமே வச்சு ரொம்பவுமே ஒரு பக்தி மிகுந்த ஒரு நிகழ்வு. ஸோ பூவை தலையில சுமந்து அலங்காரத்துக்காக கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
ஸோ புஷ்ப அலங்காரத்துக்காக இந்த மாதிரி பூக்கெல்லாம் போயிட்டு இருக்க. தலை நல்லா இருக்கீங்களா? என்ன கொண்டு போயிட்டு இருக்கீங்க? தாமோதரன். எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
பைரவன் கோவில்.
பைரவன் கோயில இருந்து வர்றீங்க. சரி தல, இப்போ மேல வந்து மேல வந்து அம்மனோட வந்து ஒரு கலசம் வச்சிருக்காங்கல்ல, கலசத்துக்குள்ள என்ன இருக்கும்?
நவதானியங்கள்.
ஏன் நவதானியம் வைக்கிறாங்க?
இடிமின்னல் தாக்கி சேதாரமாயிடக்கூடாதுன்னு.
கோயில் சேதம் ஆயிடக்கூடாதுன்னு.
ஆமாம்
ஏன் அந்த அளவுக்கு பவர் இருக்குமா அதுல?
ஆமாம், கண்டிப்பாக.
இது எப்போ யார் கண்டுபிடிச்சிருப்பா?
முன்னோர்கள்.
முன்னோர்கள். ஸோ தமிழர்கள் வந்து முன்னோர்கள் வந்து ரொம்ப அறிவுபூர்வமா இருந்திருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி தல, ரொம்ப அழகா ஒரு பதில் சொன்னாப்புல. ஸோ மேலே வந்து நவதானியங்கள் வச்சு இடிமின்னல் தாக்கிறாம கோயிலை பாதுகாக்க. ரொம்ப நன்றி தல. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
ஆ, இந்த ஊர் தான், Kalimangundu தான்.
க Kalimangundu. ஸோ களிமங்குண்டில் வந்துக்கா மீன் அதிகமாக கிடைக்குது, வகை வகையான மீன் கிடைக்குது, என்ன காரணம்?
இங்கே ஏரியாவே கடல் ஏரியா தான், அதுதான் ஸ்பெஷலு.
அப்படி பார்த்தா மெட்ராஸ்லேருந்து தான் கடல் இருக்குது, இந்த மீன் அங்கே கிடைக்க மாட்டுது.
இப்படி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காதுல்ல.
பேச்சு ஒழுங்கா இருக்குன்னு சொல்றீங்க. இப்போ வந்து கும்பாபிஷேகம் அப்படின்னா என்ன காரணத்தினால பண்றாங்க? ஒரு கோயில் என்ன பண்றாங்க? கும்பாபிஷேகத்தில் என்ன பண்ணுவாங்க?
கும்பாபிஷேகம்னா சொல்லு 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 கேஷுவலாக சொல்லு.
இல்லைம்மா, சும்மா கேஷுவலாக சொல்லுங்க. இப்போ கும்பாபிஷேகம் வந்துக்கா சிலை வந்து வைப்பாங்க, வச்சு மந்திரம்லாம் பண்ணுவாங்க, அபிஷேகம்லாம் பண்ணி சாமிக்கு பவர் கொடுப்பாங்க.
பண்ணுறாங்க. ஆமாம்
அந்த பவரை வச்சு சாமி நம்மளை காப்பாற்றும்.
ஆமாம்,
கரெக்டா? முருகரை பற்றி ஏதாவது தெரியுமா?
தெரியும், சொல்லுங்க.
அவர் எவ்வளோதான் கஷ்டம் கொடுத்தாலும் நம்ம முன்னே
கஷ்டத்தையும் கொடுப்பார். எத்தனை முருகருக்கு எத்தனை படை வீடு இருக்கு?
ஆறு படை.
அதில் என்னென்ன பேர்லாம் இருக்கு?
சொல்லு. மருதமலை, ப பழனி, திருப்பரங்குன்றம்,
ஆ ஆ ஆ ஆ
திருத்தணி,
திருத்தணி,
அப்புறம் த த இது ஐயோ திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை.
ஆ திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை. பாதி நான் சொல்லிட்டேன், பாதி நீங்கள் சொல்லிட்டீங்க. ஆளுக்கு பாதி பரிசுல. சரி, ரைட்டு.
ஆ சரி. ஆ
இப்போ வந்துக்கா நம்ம நம்ம கோயில் வச்சிருக்காங்கல்ல, இந்த சாமிக்கு பேர் என்ன?
தஞ்சை முருகன். தணிகை முருகன்.
ஏன் தனியாகவே இருப்பாரா?
ஆனா தனியா இருக்கார்ல.
சரி சரி சரி. இப்போ இந்த ஒரு சாமியோட பேர் ஆறுபடை வீட்டில் ஒரு முருகர் இருக்கு, என்ன சாமின்னு தெரியுமா?
சாமி.
திருத்தணியில் இருக்கிற முருகரோட பேர் வந்து தணிகை வேலர். ஸோ அதனால தான் இங்கே வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
சரிக்கா, எந்த அளவுக்கு பெருமையாக இருக்குது இந்த மாதிரி ஒரு சிலை இங்கே இருக்கிறது?
ரொம்ப பெருமையா இருக்கு.
முருகர் உங்களுக்கு பிடிக்குமா? ஏன் பிடிக்கும்?
ஏன் பிடிக்கும்னா நான் கேட்கறதெல்லாம் கொடுப்பாரு.
கோயிலை கட்டி வச்சிருக்காரு, எங்களுக்கு பிடிக்கும். நீ பாட்டில். ஸோ Kalimankundu கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய Kanthari amman தணிகை வேலருடைய ஒரு கும்பாபிஷேகத்தை இந்த காலனி முழுசாக பார்த்துருந்தோம். ஸோ கோவில் கலசமலை தண்ணி ஊத்துல இருந்து அன்னதானம், மக்களுடைய விஷயங்கள் எல்லாமே கவனிச்சிருந்தோம். ஸோ சிறப்பான முறையில் இந்த ஒரு கும்பாபிஷேகத்தை உங்கள்கிட்ட காமிச்சதில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். சிறப்பான முறையில் கேமரா எடுத்த அனைவருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.